Guys, welcome to Priya Muni channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னடா சிரிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து ப்ரொமோஷன் வீடியோங்க. Photo shoot, my first first photo shoot, என்னோடய ப்ரொமோஷன் வீடியோ. எனக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் தெரியாது. இதில் நான் என்னென்ன கலாட்டா பண்ணியிருக்கேன், இடையில வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேசியிருக்குமோ அதை அப்படியே வந்து நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஃப்ரீ ஹேர் விட்டு ஒன் ஃப்ளீட் விட்டு ஒன் ஃப்ளீட் விட்டு எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கும். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணது கிடையாது. இதுதான் வந்து அவங்க அவங்க அண்ணா அந்த அண்ணாவே ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க இல்லைங்களா, ஃபோ ஃபோட்டோகிராஃபரே வந்து செலக்ட் பண்ணி காட்டன் சேரீ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டன் சேரீ வித் கம்மல், கையில் வாட்ச் எல்லாமே அவங்க சொன்னது தான். பொட்டெல்லாம் எடுக்கக்கூடாது எல்லாமே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் நார்மல் சிம்பிள் மேக்கப் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு இதாக எடுத்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், பிரியாவுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்காக வந்திருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், வாங்க என்னென்ன ரகலை நடக்குதுன்னு பார்ப்போம்.
கசகசன்னு ஆயிடுச்சுங்களா?
இல்லை, ஓகே, பரவாயில்ல. இப்படி கை வச்சு இந்த பக்கம் திரும்பி பாருங்க. ஆ, அப்படியே இந்த பக்கம் பாருங்க. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. சரிங்க.
நல்லா சிரிமா, சிரிச்சா தான் ஃபோட்டோவுக்கு நல்லாயிருக்கும்.
ரெண்டு கை, ஒரு கை கீழே வைங்க.
மணி சரியாக இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் ஆகிறது.
இங்கே முடி இன்னும் நல்லா மேலே
அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. உண்மையாலுமே சொல்கிறேன், என் முடி ஒரு கடையில் நிற்கவே மாட்டேன்ருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் முடிக்கு வேறு எதுவுமே போட மாட்டேன், ஷாம்பு மட்டும்தான்.
ஃப்ரண்டில் போட்டுக்கோங்க. ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா புசு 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 நின்றுக்கிட்டே தான் இருந்துச்சு.
ஆ இங்கே இது மட்டும் இப்படி இங்கே இங்கே இங்கே
ரொம்ப கஷ்டம் உண்மையாலுமே, ஒரு கடையில் நிற்கவே மாட்டேன்ருச்சு.
இந்த இடத்து
சிரிங்க, நல்லா சிரிங்க.
மேலே பார், கீழே பார், மண்டேஸ்வரி குரங்கு. பாப்பா சொல்லுவா, பாப்பா சொல்லு. ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் வீ அவரே வீடியோ எடுக்கிறாரு. கரண், நீயே என்னையும் சேர்த்து வீடியோ எடுக்க சொல்லிகிட்டு இருக்கிற.
காற்று அடித்தா தலை பெப்பர். காற்று இல்லாதனால நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்கிற.
சீப்பிங்க
சீப்பு வீட்டில் இருக்கு.
சீப்பு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இருக்கு இருக்கு இந்த பாக்கெட்டில். காடாக இருந்தது ரோடு ரோடாயிடுச்சு பாரு. பிரியா விளம்பரம் பண்ணு
என்ன விளம்பரம்?
இந்த சைட்டு.
வேண்டாம் சாமி, நான் பண்றதே யாரும் வாங்காதீங்க. இப்படி என்ன விளம்பரம் பண்ணிட்டா?
ஒரு கிலோமீட்டரில் ஸ்கூல் இருக்குது, நூறு மீட்டரில் பள்ளிக்கூடம் இருக்கு.
ஆமா, ரெண்டு கிலோமீட்டர் சாரி, அறுபது அடிக்கு வந்தீங்கன்னா இங்க மாடு இருக்கு, சாணி எடுத்துக்கலாம்.
ஐயா இங்கிட்டு வா சாமி.
நான் எப்படி போறேன்?
ஒரே நிமிஷம் இருங்க.
பாப்பா அங்கிட்டு போகாதம்மா, வா வெளியில்
ஏ தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம.
வா சாமி இங்கிட்டு. ஐ ஐயோ சோளம் உடஞ்சிருவா, சத்தம் போடுவாங்க வா.
ம்.
ஆக்டிவாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோ ஃபேஸு.
Start one two three. இங்கே பாருங்க, முடி பறந்துட்டே இருக்கு.
ஆமாண்ணா,
முடி நீ இந்த பக்கம் போட்டுக்க இல்லைண்ணா. ஆ அப்படி போட்டு பண்ணு, இப்போ கரெக்டாக இருக்கும்.
பண்ணுங்க.
ஏன்னா நீ ஆப்போசிட்டில் திரும்புறனால அவனுக்கு ஹேர் அந்த பக்கம் போகுது. நீ இந்த பக்கம் போட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி தானே திரும்புற, அப்போ உனக்கு அந்த ஹேர் ஆட்டோமேட்டிக் அதே பக்கம் இருக்குன்னு உனக்கு வராது.
கீழே பார்த்துட்டே அப்படியே
அப்ப நான் அம்மா மட்டும் போதும்பா, போர் அடிக்குது.
கீழே பார்த்து வாங்க வாங்க. சரிங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு டைம் கேமரா பார்க்காம இந்த சைடில் சைடில்
அந்த பக்கம் உனக்கு ரைட் சைடில் போ. இங்கிட்டு வா பாப்பா, பூச்சி அரிக்கும் பாப்பா.
நல்லா சிரிச்சுட்டே நல்லா ஆக்டிவாக வாங்க.
ஆக்டிவா
ம்,
அம்மா மட்டும் போறா.
அம்மா சும்மா வீடியோக்காக போகிறேன்,
வரவே மாட்டேங்குதே.
அப்பா எப்படி நான் சுத்தி பார்த்துட்டே வரேன்ப்பா.
வரும் வரும், வந்துச்சு, இப்போதான் வந்துச்சு.
அப்ப இங்கே நான் சுத்தி பார்த்துட்டே வரும் இந்த சோளத்துக்குள்ள.
வரலாம். இந்த பக்கம்.
அங்கே பார்க்க சொன்னாங்க.
ஓகே,
அப்பா இங்க எவ்வளவு ரொம்ப தூரம் போனா அங்க ஒரு தண்ணி இருக்கும், அங்க போய் தண்ணி குடிக்கணும்.
போதும் போதும்
பேர்பட்ட பச்சை பசும் புல்வெளியில் நிறைய நானே கையா.
இருக்குன்றேன்.
ஏம்மா முடி நீ அப்படியே விட்டுருமா, வர்ற வாக்கில் வரட்டும்.
ஆ
நீ அப்பப்போ எடுத்து போகிறதே ஒரு ஸ்டைல் தான்.
ஓகே வேணா.
ம், கை கீழே வச்சு நல்லா இங்க பாருங்க, நடந்து வர்றது கஷ்டமா இருக்கா? செருப்பு கழட்டி போட்டுருங்க.
கழட்டி விட்டுரு பக்கத்துல அப்படியே.
நல்லா ஆக்டிவா
இப்போ வந்து இந்த இடத்துல அந்த அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்னா, மாமா எதனால அப்படி சிரிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க வச்சுங்க, அந்த அண்ணன் வந்துட்டு நீங்கள் பேசாமல் மொட்டை அடிச்சிருங்க அப்படின்ட்டாரு. நான் என்னங்க பண்ணுவேன், என் முடி ஒரு சைடு நிற்கவே மாட்டேன்னு உண்மையாலுமே சொல்கிறேன்.
ஆ, நீ எடுக்கிற இந்த ரீல்ஸில் என்ன?
அந்த ப்ரோ வந்து ரொம்பவுமே பாவம்.
ம் எங்க எனக்கு ஒரு கிராஃப் ஃபோட்டோகிராஃப் பண்ணி கொடுங்கன்னு ஆ மனசில் நினச்சிட்டு பண்ணது
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், பட் ஆனால் அது எப்படி பண்ணணும் அப்படி சின்ன சின்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு சரியாக பண்ண தெரியலை. டேக் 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 போய்கிட்டே தான் இருந்துச்சு. பாவம் அந்த அண்ணா.
அவ்வளோதான். நீ வரும்போது இந்த ஹேரை மாற்றி மாற்றி பண்ணுறல, அதுவே அவங்க எடிட் பண்ணி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே மெதுவாக நடந்து வேப்ப மரத்துக்கு வந்து சரி.
உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த அண்ணாவோட நம்பர் வந்து நான் கீழே வந்து
டிஸ்கிரிப்ஷன்.
டேக் பண்ண கண்டிப்பாக அந்த அண்ணனோட நம்பர் போடுறேன். கண்டிப்பாக அந்த அண்ணாட்ட வந்து, ஏன் அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியல. அந்த அண்ணா ரொம்ப பாவம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் எடுக்கல.
ஏ எவன்டா அவன் தோட்டத்துக்குள்ள?
யாரா தோட்டத்துல வாங்கடா
ஆ, அந்த மரத்துக்கிட்டே நின்று பிரியா, நல்லா இருக்கு.
பாப்பா, எங்க சாமி வர?
பாப்பா இந்த பக்கம் வா, அப்படியே வெளியில். உன்னை பார்த்துல பாம்பு வராது போ.
அப்ப நான் அம்மாட்ட போறேன்.
எங்கன்னா
அப்ப நான் அம்மாட்ட போறேன்ப்பா.
ஏய் பூச்சி வந்துடுங்கிற, அப்புறம் மாட்டு போகிறேங்கிற.
ஊசியா?
எப்படி ஹீரோயின் நான் நினப்பு இருக்கா இல்லையா?
சரி, இந்த பக்கம் இது ஓகே. பண்ணலாம். சும்மா லைட்டாக இருக்கு, அப்படி கலர்
பிரியா இந்த லைட்டாக இப்படி பண்ணிவிட்டு இப்படி மேலே பாரு, அவ்வளோதான்.
மேலே பார்க்கலாம், கை மட்டும் தான்.
கை மட்டும்
ஆ ஓகே.
ஓ,
சிரித்த மாதிரி பண்ணு, சிரிக்கவே இல்லை நீ.
ஏன் அவங்க கை மட்டும் எடுக்கிறாங்க?
கை மட்டும் எடுக்கிறாங்களா
கை மட்டும்.
இன்னொரு டைம். ம், ஓகே. சுற்றி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இன்னும் இதே கூட எடு.
மாதிரியா பிரியா? மாடு அங்கே இருக்கு பாரு.
சும்மாவே முந்தானேத்து போட்ட ரீல்ஸ்ல சரமாக்கானாங்க.
மாடு மேய்க்கிற மாதிரி ரீல்ஸ்.
அங்கே போயிருங்களா?
ஆ, மாடு பின்னாடியா?
ஆ
இல்லைங்க சும்மா
அங்கேருந்து நடந்து மரத்துக்கிட்ட இருந்து இப்படி நடந்து அந்த பக்கம். இப்போ கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வா, கேமராக்கு வர மாதிரி
ஏதாச்சும் இப்படி பண்ணிட்டு வாங்க.
விளையாட்டுத்தனமாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வா. ஆ, அவ்வளோதான்.
ஆ ஆக்டிவாக இருங்க, கேமராவை மறந்துடுங்க.
ஆ ஆ, இந்த இப்படி நாக்கு கடிக்கிறது இதெல்லாம் பண்ணணும், அவ்வளோதான்.
நீங்கள் எப்படி நாக்கு கடிக்க வேணாம், அப்புறம் ஒன்று
சரி வா, போ, அங்கேருந்து வா.
நீங்க தள்ளி போங்க.
நீ என்னை பார்த்து தான் ஆக்டிவாக வருவா. ஆ சரி, அங்கே பாரு.
இன்னும் கொஞ்சம் பேக் போங்க. ஓகே போதும்,
சிரிடி வா.
வரலாம். இங்கே பாருங்க,
இதானே சரிப்பட்டு வர மாதிரி தெரியல.
நான் சொல்கிறப்ப இப்படி பண்ணிட்டு இப்படி திரும்பி பாருங்க.
பயன்படணும்.
இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி இல்லைங்க.
இப்படி
ம் என் சைடில் இருங்க. நான் சொல்லும்போது இப்படி திரும்பி பாருங்க, இப்படி கை கட்டிக்கிட்டு இந்த பக்கம் பாருங்க. ஆஹா திரும்பணும்.
திரும்ப இந்த பக்கம் திரும்ப.
சும்மா அங்கே பார்க்குற மாதிரி. அதை எப்படி பார்க்குறதுக்கு நம்ம எப்படி இப்படி நிற்கிறோன்னா இப்படி பார்ப்போம்.
இப்போ ஆ கையை கடி
இந்த பக்கம் பார்க்கலாம். அப்படியே இருங்க.
மாதிரி ஒரே போஸ்டில் நிற்கக்கூடாது.
நிஜமா சொல்றேங்க, கேமராமேனுக்கெல்லாம் உண்மையாலுமே கோயில் கட்டி கும்பிடணும்.
ஸ்டார்ட். இங்கே பாருங்க, அப்படியே
ம்
இங்கே மட்டும் நடந்து மட்டும் வாங்க. இந்த பக்கம் பார்த்துட்டு கேமரா மட்டும் பார்க்க வேணாம். எங்கேயாச்சும் பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு கேஷுவலாக. ஆ
ஆ
பாருங்க,
ஓகே, இதே ஃபஸ்ட்டே பண்ணிடலாம்.
நீங்க தான் ஃப்ரீ ஹேர் வைக்கணும்.
வரலாம். நல்லா ஆக்டிவா சரிங்க. இங்கே பாருங்க. ஓகே
நடந்து வா.
நடக்கானா இப்படி மட்டும் இந்த பக்கம் இப்படி மட்டும் சுற்றி பாருங்க.
நடக்க வேண்டாமா?
இப்படி மட்டும் சுத்தி பார்க்கணும் இப்போ.
சுற்றி பாருங்க.
ரெண்டு குச்சி இருக்கு.
ஐயோ, கைக்கு நகைப்பாலிஸ் வைக்க மறந்துட்டேன்.
அடடா, அப்பா ஃபோட்டோவில் எடிட் பண்ணிக்காரு.
ஆமா, நல்ல படிச்சு நானே வைக்கலான் தான் இருந்தேன்.
நீயே வைக்கலன்னு தம்பியா.
அதனால அம்மாட்ட சொல்ல நான் வைக்க வேணான்ட்டேன். அதுல போய் உட்காந்து
ஸ்டெப்பு பக்கத்தில் வச்சு தான் நடப்ப, அதே மாதிரி நட.
பக்கத்துல. ஓகே மாமா, ஏதாவது சொல்லு மாமா, சிரிக்கிறமா எனக்கு சிரிக்க.
உன்னோட சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா நீ உன் மரத்தில்.
இந்த பக்கம் அப்படியே வரீங்களா?
அப்படியே அந்த பக்கம் போ, அந்த ஒரு பக்கம்
என் பக்கம் என் பக்கம் என் பக்கம் நடந்து வாங்க.
பாருங்க பாருங்க. செப்பல் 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 அப்புறம் கூட போய் எடுத்துக்கலாம். அவர் தான் சொல்கிறாப்புல. ஆ
ஆ வரேன் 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 வரட்டா?
இல்லை இல்லை, மழை பெய்யுது, கேமரா இதாக இருக்கு.
சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்க, வீட்டுக்கு ஓடுங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, மழை வேற வந்துருச்சு.
சரி, இதெல்லாம் ஆகாது.
பிரியாவோட ஒரிஜினாலிட்டி வெளியில் தூக்கி சரிக்கிட்டுனடா. மாமா மின்னல்.
அப்படியே இப்படி சின்ன எடுத்துங்க. அதை பார்த்துட்டு ஸ்டார்ட். ஸ்லோ மோஷனில் பண்ணக்கூடாது, ஆக்டிவாக பண்ணணும்.
நீ எப்பவும் பண்ணுற மாதிரி இப்படி இப்படி டக்குன்னு எடுத்து விடுவேல.
எடுத்து எடுத்தாச்சு எடுத்தாச்சு ஓகே எடுத்தாச்சு.
ம்
ஓ
ஸ்லோ மோஷன்லாம் அதில் கேமரா எடிட் பண்ணும்போது ஸ்லோ மோஷன் பண்ணிக்குவாங்க.
ஆஹா, இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இருந்து வாங்க.
ஆனால் ஒரு கேமராவில் பாரு எவ்வளோ கிளியராக தெரியுது. இதில் பார்த்தா கருப்பாக தெரியுது. இதில் அதான் சொன்ன மாதிரி
அது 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 டப்பா சேல். ஏ நீ சும்மா சும்மா அந்த நேரம் டென்ஷன் ஆயிடுவேன். என் ஒரிஜினல் முகத்துக்கே வந்து அண்ணன் பாத்திரம். ஓகேங்களா? வந்து என்னென்ன பண்றதுன்னு சொல்லிடுங்க.
சும்மா அப்படியே சுற்றி வச்சிருச்சுக்கிட்டு
நீங்கள் கேமரா பார்க்க வேணாம், இந்த பக்கம் பாருங்கள். ரொம்பவும் இப்படி பெண்ட் பண்ண வேணாம்.
ரொம்ப தொங்க வேண்டாம். அங்கே சும்மா லைட்டாக இப்படி வர சொல்கிறாங்க. இங்கே பிடிச்சது தா சாச்சி விட்றாத பில்டிங். இப்போ தான் கொட்டகை போட்டிருக்கிறாங்க. சாச்சி விட்றாத.
இப்படி வந்து இப்படி வந்துட்டான் வரக்கூடாது, தப்பு.
ம் வரலாம். ஸ்லோ மோஷன் இப்போ தான் பண்ணக்கூடாது,
எடுக்கணும் மாட்டிருக்கு, ஏகப்பட்ட டேக் எடுக்கணும்.
என் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டாமான்றாங்க.
அனுப்பிச்சுட்ருவாங்க உங்களெல்லாம்.
என்ன நான் இப்படி சொல்றீங்க?
அப்புறம் இத்தனை டேக் கொடுத்தேனா?
கொசு வேற கடிக்குது, இருங்க ஒரு நிமிஷம்.
இப்போ அந்த மலைத்துளி தட்டி விளையாட ஃபோட்டோ எடுக்கிற ஒரு
சும்மா இருங்க, அதெல்லாம் பழசு.
ஏன் நல்லா இருக்கும். இதான்
ஆஹா வேணாம், இங்கே வாங்க.
நான் அங்கேருந்து குனிஞ்சு வரேன்னு சொல்லுங்க.
இல்லை இந்த கேப்பில் நில்லுங்க.
அந்த ஃப்ரேம் மாதிரி அதுக்குள்ளே.
சொல்கிறப்ப எப்படி ஷார்ட்ஸ் இல்லை, ஓகே அது மாதிரி பண்ணுங்க. இந்த பக்கம் தள்ளி வாங்க.
சாணி மிதிச்சிட்டியா? அழுகிறியா சிரிக்கிறியா சொல்லிட்டுமா? சரி
நாளைக்கு அவர் தானே.
உண்மைதான். நீ பண்ணுறதை பார்த்தா அவர் தான் அழுகணும்.
ஆமா
உன்னோட வீடியோ எடுக்கிறதுக்குள்ள
இந்த பக்கம் வாங்க. கை வைங்க. ம்.
மழை தண்ணி கையில் விழுகிற மாதிரி வை. மழை தண்ணி பாருமா, ரசிமா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? மழையை ரசிக்கணும். ஏன்னா மழையை ஊறுகாய் தொட்டு பார்க்குற மாதிரி தொட்டு பார்க்குற. இப்போ பாப்பா விட்டு பாரு, மழையை எப்படி தட்டி தட்டி விளையாடுவேன்னு.
சார் லைட்டாக மட்டும் சிரிங்க, ரொம்ப சிரிக்க வேணாம், லைட்டாக மட்டும் சிரிங்க. இங்கே இப்படி கை வச்சுட்டு. ஓகே
கஷ்டம்.
ஓகே, ஸ்லோ மோஷன்லேயே பண்ணுறீங்க.
Slow motion Priya,
ஆ okay போதும். ஆ அதுவே ஸ்லோ மோஷன். தலை எப்படி சாய்ச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பேக்கில் போய் அந்த கல்லுக்கிட்ட நில்லுங்க. போதும் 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 போதும்.
background green.
இந்த பக்கம் நேராக நில்லுங்க. இப்படி கை வைங்க. இப்படி திரும்புங்க. இப்படி வைப்பா. ம் முந்தானி மட்டும் இப்படி கை மட்டும் வைங்க. கையில் பிடிச்சி இப்படி வைங்க. இப்படி எடுத்து வைக்கிற மாதிரி. ஆஹா இந்த கையில் இப்படி எடுத்து இப்படி வைப்பாங்கல்ல, ஆ அந்த மாதிரி வைங்க. வச்சு பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள்.
முடிஞ்சா ஷூட்டிங்?
முடிஞ்சு. சரி, ஏங்க இப்படி எடுக்கிறீங்க? இப்ப எப்படி இருக்கேன்?
இப்போ
நல்லா உண்மையாலுமே சொல்கிறேன், கேமராமேன் வச்சு வீடியோ எடுக்கிறாங்க தெரியுங்களா? அந்த கேமராமேன் வந்து ரொம்ப பாவம். உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பாவம். அது நான் எனக்கெல்லாம் வந்து <laughs> ரொம்ப பாவம்.
உன்னையெல்லாம் வச்சிருக்கிற ரொம்ப பெரிய பாவம் பாவம். ஏன்னா நீ ஸ்லோ மோஷன் தர ஒரே வார்த்தையில் என்னங்க இவ்வளோ ஸ்லோ.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் பண்ண எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாலுமே சத்தியமாக வரவே இல்லை தான். எனக்கு எந்த ஒரு இதுவுமே வரல. ஏன் அப்படின்னு தெரியல. கேமராமேன் அவங்க இருந்தனாலே என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் எனக்கு இதாகவும் இருந்துச்சு. எப்படி பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஃப்ரீ ஹேர் முடியும் பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு நேர் எடுத்து, அதாவது ரைட் சைடு, இது உங்களுக்கு லெஃப்ட் சைடாக தெரியும். ரைட் சைட்லேருந்து நேர் எடுத்து இப்படி லெஃப்ட் சைடு விடுறதுனால முடி இப்படியே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் கண்டிஷ்னர் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணது கிடையாது. காற்றுக்கு பார்த்தீங்கன்னா முடி ஒரு வாக்கில் போயிட்டே இருந்துச்சு. அவர் வந்து அவர் ஒரு மாதிரி சொல்ல, நான் ஒரு மாதிரி பண்ணுறது வந்து நிறைய நேரம் போய்கிட்டே தான் இருந்துச்சு. திடீர்னு உங்களுக்கு மழையும் வந்துருச்சு. அதோடு சேர்ந்து தான் இதையும் எடுத்தோம், இதையும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் உண்மையாலுமே அவர் ரொம்ப பாவம். ஏன் அப்படின்னா அவங்க நீங்கள் வேகமாக பண்ணுங்கள், அந்த ஒரு சின்ன சின்ன இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற எல்லா இடத்துலையுமே நான் ஸ்லோவாக தான் மூவ் பண்ணியிருந்தேன். அவங்களே சொன்னாங்க, நான் ஸ்லோ மோஷன் போடவே வேண்டாக்கா, நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். புதுசாக நம்ம சேனல் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிரியா முனிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys, see you next ஒரு விளாக்ல பார்க்கலாம்.